Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் என்று சொல்லுகிறது. சங்கீதம் அறுபத்தி இரண்டு ஐந்துல. என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க உங்களை பலப்படுத்துங்க. உங்க ஆத்துமா கிட்ட சொல்லுங்க, ஆத்துமாவே நீ ஏசப்பாவை நம்பி இருக்கிற, நீ என்ன ஆசைப்படுறியோ, நீ என்ன விரும்புறியோ அதை நிச்சயம் ஆண்டவர் தருவார். ஹல்லேலூயா. ஆமாங்க, ஆண்டவர் எப்பவுமே நாம் விரும்புகிறதை தருகிறார். நம்முடைய அப்பா அம்மா நமக்கு வேணும் அப்படின்றத தாமதமா தருவாங்க, உடனே கூட வாங்கி தருவாங்க. அதுபோலதான் ஆண்டவர் நமக்கு தர வேண்டியதை, நம்ம விரும்புகிறத ஏற்ற நேரத்துல தருவார். ஸோ காத்திருப்போம், அமர்ந்திருப்போம், பெற்றுக்கொள்வோம். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகள் அநேக ஆசையோடு விருப்பத்தோடு கூட இருக்கிறார். என் தேவரீர் அந்த ஆசையை அறிந்து அந்த பிள்ளைகளுக்கு தந்து அவருடைய மகிழ்ச்சியில நீ சந்தோஷப்படும் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுக்கு வேண்டிய நன்மையை கர்த்தர் நீர் தரும் ஆண்டவரே. இந்த நாளிலே அவர்கள் விரும்புகிற காரியம் கைகூட கர்த்தர் நீர் கிருபை பாராட்டி அருளும். வாழ்த்துகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே, ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வியில கர்த்தர் ஜெயித்து வச்சிருக்கிறார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.